அந்த நுகத்தை முறித்து கட்டுக்களை அறுப்பேன். அவன் செஞ்ச கட்டுக்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் அறுத்து விடுகின்றார். அப்ப எவ்வளவு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் பாருங்க. உங்களை சிறுமைப்படுத்தாதிருப்பேன், உங்க நுகத்தை எடுப்பேன், உங்கள் கட்டுக்களை அறுப்பேன். அவன் சம்பூர்ணமாய் இருக்கிறத போல இருக்கும், ஆனா அவன் வெட்டுண்டு போவான் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பல வேளைகளிலே நமக்கு எதிராக செயல்படுகிறவர்களை பார்க்கும்பொழுது அவங்க நல்லா சந்தோஷமா இருப்பாங்க, சம்பூர்ணமா இருப்பாங்க, ஆசீர்வாதத்தை பெற்றதை போல எல்லாவற்றிலும் சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது, கடவுளே நான் உங்களுக்கு எவ்வளவு உண்மையா இருக்கேன், விசுவாசத்தோடு இருக்கிறேன், ஜெபத்துல இருக்கிறேன், எனக்கு ஏன் ஆண்டவரே இவ்வளவு துன்பம்? ஆனா அவங்கள பார்க்கும்போது சந்தோஷமா இருக்காங்களே, என் சத்துருக்களை பார்க்கும்போது they are wealthy and healthy, but நான் தான் இப்படி சோர்ந்து போயிருக்கிறேனே என்று இப்படிப்பட்ட ஒரு மனநிலையிலே இந்த காட் மார்னிங்கை நாம கேட்டுக்கொண்டு இருப்போமே. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறதை கேளுங்கள். நாகூம் 1வது அதிகாரம் 12வது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறது, அதாவது கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூர்ணம் அடைந்து அநேகராய் இருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள், அவன் ஒழிந்து போவான். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். கடவுள் அனுமதிக்கிறார். நமக்கு எதிரா அவங்கள இப்படியெல்லாம் வாழ அனுமதிச்சு நம்மை சிறுமைப்படுத்துகிறார். ஏன்னா நாம எளிமையின் காலத்துலதான் பெருமை இல்லாம வாழ தெரியும். இந்த எளிமையான நேரங்கள்ல தான் நமக்கு இதை குறிச்சு பெருமை, அதை குறிச்சு பெருமை, அப்படியெல்லாம் இல்லாம அவங்க பெருமைப்படுறாங்களா, அவங்க சம்பூர்ணமா இருக்கிறாங்களா, கவலைப்படாதீங்க. அவங்க உனக்கு எதிராக, உங்க வேலைக்கு எதிராக, உங்க குடும்பத்துக்கு எதிராக, உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு எதிராக செயல்பட்டாலும் அவர்கள் அறுப்புண்டு போவார்களாம். வெட்டி தள்ளிடுவார் ஆண்டவர், அறுப்புண்டு போவார்கள். உங்களை நான் சிறுமப்படுத்தினேன்னு ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஆனா இனி உங்களை சிறுமப்படுத்த மாட்டேன். நான் I was push down ஆண்டவரே, என்னை எல்லாரும் தள்ளி விட்டுட்டாங்க, ஆனா நீங்க அதை அனுமதிச்சீங்க, இனிமேல் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடுத்த வசனத்துல சொல்றாரு. 13வது வசனத்திலே, இப்பொழுது நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுக்களை அரிப்பேன். அவன் நம்ம மேல ஒரு பெரிய பாடை வச்சுட்டு நம்ம தலை கூட நிமிராதபடிக்கு இப்படியே இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த நுகத்தை முறித்து கட்டுக்களை அறுப்பேன். அவன் செஞ்ச கட்டுக்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் அறுத்து விடுகின்றார். அப்ப எவ்வளவு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் பாருங்க. உங்களை சிறுமைப்படுத்தாதிருப்பேன், உங்க நுகத்தை எடுப்பேன், உங்கள் கட்டுக்களை அறுப்பேன். அவன் சம்பூர்ணமாய் இருக்கிறத போல இருக்கும், ஆனா அவன் வெட்டுண்டு போவான் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகின்றார். இந்த ஒரு மகிழ்ச்சியோடு கூட, இந்த ஒரு நிச்சயத்தோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் ஒவ்வொருவருடைய சூழ்நிலையும் நீர் அறிந்திருக்கிறீர், எங்கள் நுகத்தை அறிந்திருக்கிறீர், நாங்க தலை நிமிராதபடிக்கு இருக்கிற சூழ்நிலையை அறிந்திருக்கிறீர், அப்படி அவங்க செஞ்சதை நீங்க அறிந்திருக்கிறீங்க. ஆண்டவரே, இதோ இப்பொழுதும் கூட கர்த்தாவே, அவங்க கட்டின கட்டுக்களை அறுத்து எங்களை விடுதலையாக்கி இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஜெயத்தோடு வாழ கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.